ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கவின். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. அடிக்கடி இப்போல்லாம் வாய்ஸ் ஓவரில் வீடியோ போடுறேன். உண்மையிலே உங்களை நேரில் சந்திக்கிற மாதிரி, உங்கள் கூட கை கொடுக்குற மாதிரியான ஒரு சந்தோஷத்தை இது கொடுக்குது. அடுத்த வீடியோ, நான் பொதுவாகவே பாசிட்டிவாக மட்டும்தாங்க பேசுவேன். நெகட்டிவாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். நான் இந்த உலகம் ஃபுல்லாகவே அன்பால் நிறைஞ்சது, நல்லவங்களால் நிறைஞ்சது அப்படின்னு மட்டும்தான் நம்புகிறேன். அப்படி தான் இது வரைக்கும் என்னை சுற்றி உள்ளவங்களும் என்னை நேசிக்கிறவங்களும் இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் சமீபத்தில் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை படித்தேன். ஆனால் அதை படித்து முடிக்கும்போது இது கரெக்டானோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக தாங்க. அதான் என்னோடய பாஷையில் என்னுடைய ஸ்லாங்லேயே சொல்லிடுறேன். ரகசியமாக நிலம் வாங்குங்க, ரகசியமாக வீட்டை கட்டுங்க, அப்புறம் கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாரையும் சொல்லுங்கள். அது வரைக்கும் வாயை திறக்காதீங்க. ரகசியமாக காலேஜ் தேடுங்க, நல்ல கோர்ஸ் சேருங்க, அப்புறம் எல்லாருக்கும் சொல்லுங்கள். அது வரைக்கும் வாயை திறக்காதீங்க. ரகசியமாக நல்ல கார் பற்றி விசாரிங்க, ரகசியமாக போய் வாங்குங்க, அப்புறம் எல்லாருக்கும் சொல்லுங்கள். வாயை திறக்காதீங்க. நல்ல பிஸ்னஸ் பண்ணுங்கள். பிஸ்னஸ் நல்லா நடக்குதா, நல்ல லாபம் வருதா, அப்போவும் வெளில சொல்லாதீங்க, வாயை திறக்கவே திறக்காதீங்க. பிஸ்னஸ் நடக்கட்டும். நல்ல வேலை கிடச்சிருச்சா ரகசியமாக வேலையில் சேருங்க, நல்லபடியாக வேலை பாருங்கள், சம்பளம் வாங்குங்க. அது வரைக்கும் வாயை திறக்காதீங்க. ரகசியமாக பொண்ணு பாருங்கள், ரகசியமாக சம்மந்தம் பண்ணுங்கள், பிறகு எல்லாரையும் கூப்பிட்டு கல்யாணத்தை பண்ணுங்கள். அது வரைக்கும் வாயை திறக்காதீங்க. ஏன்னா நீங்கள் தோற்று போகணுன்னு நினைக்கிறவங்க உங்கள் கூட தான் இருப்பாங்க. உங்களை தெரியாத யாரும் நீங்கள் தோற்று போகணுன்னு நினைக்கவே மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட அவங்கள விட நீங்கள் நல்லா இருக்கிறத விரும்பவே மாட்டாங்க. இதுதாங்க வாழ்க்கையோட நிதர்சனம். செஸ் விளையாடும்போது நீங்கள் பேசவே மாட்டீங்க, உங்களுடைய மூவை யார்கிட்டையும் ஷேர் பண்ணவும் மாட்டீங்க, ரொம்ப கவனமாக செயல்படுவீங்க. விளையாட்டு முடியும் போது, அது உங்களுக்கு சாதகமாக முடியும் போது நீங்கள் செக்மேட் அப்படின்னு மட்டும் சொல்லுவீங்க. வாழ்க்கையும் சதுரங்க விளையாட்டு மாதிரி தாங்க. அது என்ன செய்ய போகுது, அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத வெளியில் சொல்லவே வேண்டாம். அமைதியாக செயல்படுங்க, சாதிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய சாதனைகள் தான், உங்களுடைய வாழ்க்கையோட வெற்றிகள் தான் உங்களுடைய செக்மேட். நன்றி.